எதிர்ச்சிகளை கடந்து உதயம் பவர் எல்லாம் சாதிப்போம்.
இன்னைக்கு உதயம் ஜாப்ஸ் என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டை மில். மட்டை மில்னா எந்த மாதிரி சார் இருக்கும் அப்படின்னா, தேங்காய் மட்டை இருக்கு இல்லைங்களா, தேங்காய் உரிச்சா வர்ற நார், அந்த மட்டையை தான் அரைச்சி தூள் பண்ணி பவுடராகவும் பண்ணுவாங்க. அந்த பவுடர் பண்ணி கட்டியாக பாக்ஸ் அடித்து ஃபாரின் எக்ஸ்போர்ட் எல்லாமே இருக்குது. அந்த மண்ணில்லா விவசாயத்துக்கு பயன்படுத்துறது. சரி, அதுக்கு மட்டும் தான் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாரை எடுத்து நம்ம பெட்டுக்கு வர்றதுக்கு, ஷீட்டுக்கு, அது மாதிரி நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அது பெரிய ப்ராசஸ். ஸோ அதுக்கு வேலை தெரிஞ்சவங்க தான் வேணுமா அப்படின்னா, உங்களுக்கு வேலை தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரெஷராக இருந்தாவே போதும். நார்மலாக சொல்லி கொடுத்தா செய்கிற மாதிரி தான் வேலை. சரி, ஓகே, சொல்லிட்டோம். இப்போ சாப்பாடு ரூம் எப்படி தருவாங்க? கம்பெனியே தந்துடுமா, இல்லை நாங்கள் தான் ரெடி பண்ணிக்கணுமா அப்படின்னு. ரூம் கம்பெனி கொடுத்துருங்க. சாப்பாடு பொறுத்த அளவுக்கு நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும். சரிங்க சார், இப்போ நாங்கள் வெளியூர்லேருந்து வர்றோம், எங்கள்கிட்ட கையில் சுத்தமாக காசு இல்லை அப்படின்னா வேணால் கம்பெனி ஹெல்ப் பண்ணும். அதுவும் ஓரளவுக்கு தான் பண்ணும். நீங்கள் ஃபுல்லாக எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பெக்டோட போனீங்க அப்படின்னா பண்ணி தராது. ஃபுட்டு அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி தர்றதுக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. நீங்கள் மாடுலேஷனை நிறைய பாத்திரம் வேணும், கேஸ் வேணும், அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். சிலிண்டர் மேக்ஸிமம் எல்லா கம்பெனிலையும் இருக்கும். அது போக கொஞ்சம் பாத்திரம் கொடுப்பாங்க. அது கூட காய்கறிலாம் கொஞ்சம் லிமிட்டாக வாங்கி பயன்படுத்திட்டு அடுத்து உங்கள் சேலரியில் நீங்கள் என்ன வேணாலும் உங்களோட இஷ்டத்துக்கு வாங்கிக்கலாம். அது உங்கள் விருப்பம். ஆனால் போய் சேரும் போதே நீங்கள் ஒரு நாள் வேலை செய்வீங்களா மாட்டீங்களான்னு தெரியாது. போய் சேர்ந்தவொடனே எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கம்பெனி கண்டிப்பாக யோசிக்கும். அதனால் நீங்கள் நிறைய எக்ஸ்போர்ட்டோட வராதீங்க. சரி, ஓகே, வந்துட்டோம். இப்போ நாங்கள் வேலைக்கு வர்றோம், எல்லாம் வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு வேலை வந்து எந்த மாதிரின்னு சொல்லிட்டீங்க, சம்பளம் எவ்வளோன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பளம் ஜென்ஸுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 40 ரூபா. 10 மணி நேரம் செஞ்சீங்கன்னா 400, 12 மணி நேரம் செஞ்சீங்க அப்படின்னா 480. அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா ஓட்டி செஞ்சீங்கன்னாலும் அதுக்கான சேலரி வந்துடும். சரிங்க, ஜென்ஸுக்கு சொல்லிட்டீங்க, லேடிஸ்க்கும் அதே தாங்க. ஆனால் சேலரி வைஸ் லேடிஸ்க்கு ஒரு மணி நேரத்துக்கு 30 ரூபா, 10 மணி நேரத்துக்கு 300, 12 மணி நேரத்துக்கு அப்படின்னா 360. சரிங்க, இப்போ வேற என்ன எங்களுக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்கும், இது மட்டும் தானே, வேற ஏதாவது ஆஃபர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்கில்டாக இருந்து அப்படி ஸ்கில்டு பர்சனாக இருந்தீங்கன்னா, ஏற்கனவே மட்டமில் வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கர்லிங் ஓட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா டூ பிளே மிஷின் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிஷின் ஓட்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் சேலரி இதுதான் இல்லை, இதை விட எக்ஸ்ட்ரா வாங்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு ஆள் 600லேருந்து 800 900 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஆனால் ஸ்கில்டு பர்சன் இல்லை சார், நாங்கள் இதுதான் புதுசாக வர்றோம் அப்படின்னீங்கன்னா இதுதான் கிடைக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா அங்கே கான்ட்ராக்ட் பேஸ் இருக்கு, கம்பெனிக்குள்ள மட்டுமே இல்லை. அது கான்ட்ராக்ட் பேஸ் அப்படின்னு சொன்னால் பண்டல் கணக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நார் வருது இல்லைங்களா, அந்த நார் பிரித்து எடுக்கிறத பண்டல் பண்ணுவாங்க. அது பண்டல் பண்ணுறதுக்கு வந்து பண்டல் கணக்கில் கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணாலும் அது உங்களை சேர்ந்தது. பண்டல் வைஸ் கொடுக்கும்போது அதுவும் நல்ல பெரிய காசு கிடைக்கும் உங்களுக்கு. 500, 600, 700 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். நீங்கள் கான்ட்ராக்டில் போயிட்டீங்கன்னா கேஷ் அதிகமாக கிடைக்கும். கம்பெனி ஷிஃப்ட்டுன்னு போனீங்கன்னா ஜென்ஸுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒரு மணி நேரத்துக்கு 40, 10 மணி நேரத்துக்கு 400, 12 மணி நேரம் அப்படின்னா 480. இந்த கால்குலேஷன் தான் வரும் நீங்கள் ஷிஃப்ட்டில் போனீங்க அப்படின்னா. சரிங்க, இப்போ நான் எங்கே வரணும், எங்கே வேலை? வேலை எல்லா பக்கமும் இருக்குங்க. கோயம்புத்தூர்ல இருக்குது, திருப்பூர்ல இருக்குது, பொள்ளாச்சியில் இருக்குது, காங்கேயத்தில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. கரூரில் கூட இருக்குது. நமக்கு நிறைய பக்கம் வாண்டட் இருக்குது. மயிலாடுதுறையில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடத்துல ஆப்ஷன் இருக்குது. சேலத்தில்.